ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. நம்ம காலையில் கடையநல்லூர் வந்திருக்கோம். ஒரு மேரேஜுக்காக நேற்று சொல்லியிருந்தேன், அதே மாதிரி இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே பக்கத்தில் வந்து கருப்பாநதி டேம்னு ஒரு இடம், அங்கே தான் வந்திருக்கோம். நம்ம பாருங்கள், சுற்றி வந்து ஒரே பச்சை பசேல்னு எப்படி இருக்குது மலை. அப்படியே வந்து மலையை ஒட்டி வந்து நம்ம வண்டி கொண்டாந்து நிப்பாட்டியிருக்கிறோம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருக்கிறேன். இந்த பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் அந்த டேம் வந்து. இது நம்ம அப்படியே முன்னாடி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
That's it.
இதுதான் அந்த டேமுடைய வியூ. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தண்ணி அந்த அளவுக்கு தண்ணி இல்லை, அதனால் இப்படி இருக்குது. ஸோ மழை பெஞ்சு தண்ணி வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே வெறும் ஃபுல்லாகவே ஒரே மலையாகவே இருக்குது. ரொம்ப அருமையான சண்டேவாக இது இருக்குது. பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி வந்து ஒரு சண்டே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியரில் வந்திருக்கிறேன் இன்றைக்கி நான் ஃப்ரெண்ட்ஸோட. இது வந்து உண்மையிலேயே வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடமா தான் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.